வணக்கம் மக்களே, நம்மளோட தென்னம்பிள்ளைக்கெலாம் உரம் வைக்கலான்னு சொல்லிட்டு ஆர்கானிக் கலப்பு உரம், அதுக்கப்புறம் மண்ணின் வயிறும், அதுக்கப்புறம் பூம் பூம் பூஸ்டர், அது மட்டும் இல்லாமல் நம்ம வேப்பம் புண்ணாக்கெலாம் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நம்மளோட மரங்களுக்கு வைக்கலான் இருக்கோம். ரெண்டுக்கு ரெண்டு குழி வெட்டிக்கோங்க நம்மளோட வட்டப்பாத்தியில். ஸோ அது உள்ள இந்த உரங்கள் எல்லாத்தையுமே போட்டு மண்ணை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தண்ணி பாய்ச்சணுங்க. தண்ணி அதில் எந்நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த உரம் வந்து நமக்கு நல்லா சேரும். ஸோ மறக்காமல் தண்ணி பாய்ச்சிருங்க. நேற்று நம்ம உரம் வச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்துக்கெல்லாம் kuruthu marundhu ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டுங்க. லிக்யூட், அதுக்கப்புறம் கொஞ்சம் பவுடர், அதுக்கப்புறம் தண்ணி கலந்துக்கணுங்க. ஸோ இதெல்லாம் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் குருத்தில் இலையில ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. அண்ணன் ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கு தயாராகிட்டார். ஸோ இவர் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறாருங்கிறத பாருங்கள். என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு வே ரெண்டு வழியில் பண்ணலாங்க. ஒன்று இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாளியில் கலந்துக்கிட்டு ஒரு ஒரு மரத்துக்கும் குருத்தில் எடுத்து ஊற்றுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த தென்னை மரத்தை வண்டு அடித்து நமக்கு எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்காகங்க. தென்னை வளர்ப்பில் இயர்லி ஸ்டேஜஸில் இந்த பூச்சி கட்டுப்படுத்துறது தாங்க சவாலான காரியம். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலே நம்ம மரத்தை காப்பாற்றிடலாம். ஒரு வண்டு வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்த மரத்தையே வீணடிச்சிருங்க.